ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து எலான் மஸ்க் வெளியேறுகிறார் என்ற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அமெரிக்காவில் அப்படி என்ன நடக்கிறது, அதை பற்றி தொகுப்பு தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் செலவு குறைப்பு பணிக்குழுவை வழிநடத்துவது தனது நேரம் முடிவுக்கு வருகிறது என்று கோடீஸ்வரர் எலான் மஸ்க் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அரசாங்க செயல்திறன் துறையை வழிநடத்த வாய்ப்பு அளித்தமைக்காக ட்ரம்புக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. மஸ்க் ஒரு சிறப்பு அரசாங்க ஊழியராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி முப்பது நாட்கள் அரசு வேலையில் பணியாற்ற அனுமதிக்கப்பட்டிருக்கார். ஜனவரி இருபதாம் தேதி ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து கணக்கிட்டால் மே மாத இறுதியில் அவரது பணிக்காலம் முடிவடையுது. ட்ரம்பின் பட்ஜெட் மசோதாவை விமர்சித்த நிலையில் மஸ்க் வெளியேறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மசோதா ட்ரம்ப் நிறைவேற்ற நினைக்கும் முக்கியமான மசோதாவாகும். பல ட்ரில்லியன் டாலர் வரி வரி விலக்குகள் மற்றும் பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கும் ட்ரம்பின் பட்ஜெட் மசோதாவால் ஏமாற்றம் அடைந்ததாக அண்மையில் கூறியிருந்த நிலையில் மஸ்கின் வெளியேற்றம் நடக்கிறது. குடியரசுக் கட்சியின் மெகா நன்கொடையாளரான மஸ்க் குழப்பம் நிறைந்த நிலையில் அரசியல் ஈடுபாட்டில் இருந்து விலகுகிறார். இந்த அரசியல் நுழைவுதான் அவரை ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவராக மாற்றியது. அதே நேரத்தில் அவரது டெஸ்லா மின்சார கார் நிறுவனம் பின்னடைவை சந்திச்சிருக்கு. டெஸ்லா சமீபத்தில் இதே நிலைமை தொடரக்கூடும் என முதலீட்டாளர்கள் எச்சரித்திருக்காங்க. வளர்ச்சிக்கான கணிப்பை வழங்க அந்நிறுவனம் மறுத்துவிட்டது. எலான் மஸ்க் கடந்த மாதம் முதலீட்டாளர்களை டோஜுக்கு ஒதுக்கும் நேரம் கணிசமாக குறையும் என்று, எனது அதிக நேரத்தை டெஸ்லாவுக்கு ஒதுக்குவேன் என்று கூறியிருக்காங்க. ஸோ இதனால தான் எலான் மஸ்க் வந்து வெளியேறியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்.